ஹாய், இன்றைக்கி cauliflower pepper masala எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க விட்டுட்டு cauliflower போட்டு ஒரு 2 நிமிஷத்தில் பெரட்டி விட்டு எடுத்துருவோம். அதுக்கப்புறம் குக்கரில் பே லீஃபு சோம்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வணக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்குவோம். இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவு ஜீரக மிளகுத்தூள் வறுத்து நுணுக்குனது, அதுக்கப்புறம் வெறும் மிளகுத்தூள் 1 ஸ்பூன், உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரையும் போட்டு 2 பெரட்டு பெரட்டிட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவு மட்டும் தண்ணி ஊற்றி ஒரு விசில் விடலாம். இல்லைன்னா ஒரு விசில் வர்றதுக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிடலாம். காய் வந்து குழஞ்சி போயிடும். இது மூடாததுக்கு முன்னாடி மல்லி புதினா போட்டு குக்கரை மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா காய் வெந்திருக்கு. நல்லா தண்ணி வத்த சுருளை வணக்கி எடுக்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கரம் மசாலா போட்டு சுருளை வணக்கி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான cauliflower pepper masala ready. Thanks for வாட்சிங்.